நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடு குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா 37 எண்ணிக்கையில் குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. குட்டிகள் அனைத்தும் 6 மாதம் முதல் 7 மாதம் உடைய குட்டிகள். கிட்டா குட்டிகளும் இருக்குது. சினை பருவத்தில் உள்ள பெட்டை குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது. குட்டிகள் அனைத்தும் நல்ல நீட்டுப்போக்கான நெட்டுப்போக்கான நல்ல வால் தொகையான பால் வர்க்கம் உடைய ஆடுகளோட குட்டிகள். இந்த குட்டிகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டியன் என்கின்றவங்களை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட அலைபேசி எண் 9944823270 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இவர்களிடம் மூலிக்காது ஆடுகளும் மற்றும் குட்டிகளும் முன்பதிவு செய்து வைத்தால் கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அதே போல் கருப்பு நிற ஆடுகளும் குட்டிகளும் முன்பதிவு செய்து வைத்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான நபர்கள் அவர்களோட தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.